Hello friends, welcome to my channel. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரவும் நல்லா கருக்கு முறுக்குன்னு சாப்பிட்ற மாதிரி ஒரு ரெசிபி வீடியோ தாங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக்கும் சப்போர்ட்டும் என்னுடைய வெற்றி பாதைக்கு உறுதுணையாக இருக்கும். என்ன ரெசிபின்னு வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கால் கிலோ அளவுக்கு நான் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அளவெல்லாம் வந்து இவ்வளவு தான் கிடையாது, நம்ம தேவைக்கேற்ப நம்ம அளவுகளை சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா காஞ்ச மிளகாயை நாலஞ்சு மிக்சியில் போட்டு அடித்து இந்த மாதிரி தூளாக்கி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இது வந்து மிளகாய் தூளாகவும் நம்ம சேர்த்துக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்றதுனால இந்த மாதிரி கொஞ்சமாக போட்டுக்கிட்டோம்னா அப்பப்போ கடிப்படும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட நாலு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். இனிப்பும் கொஞ்சம் கூட இருந்தால் காரமும் இனிப்பும் கலந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய்யை உருக்கி கூட சேர்த்துக்கலாம், நான் அப்படியே சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த நெய், உப்பு, சீனி, மிளகாய் வத்தல் பொடி எல்லாமே மாவில் நல்லா சேர்றபடி நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்து நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம், இல்லைனாக்கா பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பாலை இதில் சேர்த்து நம்ம பிசைஞ்சு நம்ம இந்த ரெசிபி செஞ்சோம்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பச்சை தண்ணி தான் ஊற்றி பிசைகிறேன், சுடு தண்ணியெல்லாம் ஊற்றி பிசையணுங்கிற அவசியம் கிடையாது. இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ஏன்னாக்கா அதில் உள்ள உப்பு, உரப்பு, காரம்லாம் மாவில் நல்லா சேர்ந்து வரும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து நம்ம சப்பாத்தி மாவுக்கு உருண்டை பிடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இதில் ஒரு அஞ்சாறு உருண்டை என்னால் திரட்ட முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி நம்ம உருட்டி வச்சுட்டு சப்பாத்தி மாவு எப்படி திரட்டுறோமோ அந்த மாதிரி திரட்ட வேண்டியதான். மாவு எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். சப்பாத்தி கட்டை இருந்தால் அது மேலே வச்சு மாவை திரட்டிக்குங்க. இல்லைன்னா இடத்த நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கடப்பக்கல்லிலேயே மாவு திரட்டிக்குங்க. நான் எப்போவுமே கடப்பக்கல்லில் தான் மாவு திரட்டுவேன். நான் மாவை கொஞ்சம் போல் கீழே தூவிட்டு நம்ம சப்பாத்தி உருட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி இதை உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் ரொம்ப திக்னஸாகவும் இல்லாத மாவை நம்ம திரட்டி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நான் மாவு திரட்டிட்டேன். இப்போ எடுத்து கையில் காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப நைஸாக திரட்டிடக்கூடாது, நம்ம போட்டு பொரிக்கும் போது ரொம்ப கருகிடும். இந்த அளவுக்கு திரட்டி இருந்தால் போதும். இப்போ இந்த மாதிரியே எல்லா மாவையும் நான் திரட்டி எடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் திரட்டி எடுத்தாச்சு. இப்போ இதை கல்லில் வச்சு நம்ம சப்பாத்தி சுடுற மாதிரி சுடாமல் அரை வேக்காடில் சுட்டு எடுத்துக்கணும். சப்பாத்தி சுடுற மாதிரி சுட்டோம்னா ரொம்ப கருவிடும். அரை வேக்காடு இப்படியும் அப்படியுமா லைட்டாக சூடு பண்ணி இந்த மாவு எல்லாத்தையும் சப்பாத்தி போல் நம்ம எடுத்து வச்சுக்கணும்.
இதில் நெய் வேணாலும் நம்ம சேர்த்து திருப்பிக்கலாம், இல்லை எண்ணெய் கூட விட்டு நம்ம திருப்பிக்கலாம். இல்லைன்னா ஒரு மாதிரி காந்தி போயிடும் இல்லையா, அதனால் நான் இதில் கொஞ்சம் போல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்ல வாசமாக இருக்கும். ரெண்டு பக்கமும் இதை மாதிரி பபுள்ஸ் வருது பார்த்திங்களா, அரை வேக்காடு அந்த அளவுக்கு அப்படியே நம்ம எடுத்துட வேண்டியதுதான். நல்லா சப்பாத்தி வேக வைக்கிற மாதிரி வேக வைக்கக்கூடாது. இந்த மாதிரி திரட்டி வச்சுருக்க சப்பாத்தி எல்லாத்தையும் கல்லில் போட்டு நான் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு உங்கள்கிட்ட காண்பிக்கிறேன். எல்லாத்தையும் போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம கீழே வச்சு சின்ன சின்ன கோடாக போட்டு நம்ம எடுத்துக்க வேண்டியதான். சின்ன சின்னதாக நான் ஒரு கீறல் போட்டு எடுத்துக்கிறேன். நம்ம அப்போ தான் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நமக்கு எந்த அளவுக்கு ஷேப் தேவையோ, முக்கோண சைஸில் கட்டமாகவோ வடி எப்படி தேவையோ, சின்னதாக பெருசாக எப்படினாலும் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரு கத்திரிக்கோல் இல்லை கத்தி அந்த மாதிரி வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். திரட்டி வச்ச மாவை சப்பாத்தி கல்லில் வச்சு அரை வேக்காடில் எடுத்து வைக்கும் போது அந்த மாதிரி நம்ம கட் பண்ண வரும். ரெண்டாவது வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நம்ம அப்படியே வச்சு வெட்டிக்கிட்டோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டும், நம்மளுக்கு பொரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சுட்டாக்கா நமக்கு பொரிஞ்சும் சீக்கிரம் வந்துடும், ஒன்றோட ஒன்று ஒட்டாது. கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எல்லாத்தையும் நான் கட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். எல்லாத்தையும் இப்போ நான் கட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், ஒன்றோட ஒன்று கூட ஒட்டவே இல்லை. இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு பொரிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வடை சட்டி அடுப்பில் வச்சு நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன வடை சட்டியாக வச்சிங்கன்னா கொஞ்சமாக நமக்கு எண்ணெய் பிடிக்கும். பெருசாக வச்சா நிறைய எண்ணெய் ஊற்றுற மாதிரி இருக்கும். சின்ன சட்டியில் நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் மிதமான தீயில வச்சு எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் மிதமான தீயிலே வச்சு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். அதிகமான தீயில வச்சா கரிஞ்சிடும், உள்ளே உள்ள மாவு நமக்கு வெந்து வராது. மேலே எல்லாம் செவந்து வரும், உள்ளே வந்து மாவு மாதிரி இருக்கும். மிதமான தீயில வச்சு இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். மிதமான தீயில வச்சு பொரிச்சிட்ட பிறகு பாருங்கள், இந்த கலருக்கு வந்துருச்சு, நல்லா சிவந்து வந்துருச்சு. உங்கள்கிட்ட கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு சிவந்து வந்தால் போதும். நல்லா நமக்கு மொறு மொறுன்னு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மற்ற இருக்கிற எல்லாத்தையுமே இது மாதிரி சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நான் பொரிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், உடச்சா எவ்வளோ சூப்பராக மொறு மொறுன்னு இருக்குன்னு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு நிறைய பொருள் நமக்கு தேவைப்படாது. வீட்டில் இருக்கிற பொருளே போதும். ஒரு கப்பு கோதுமை மாவு இருந்தாலே போதும். நம்ம ஈஸியாக ஹெல்த்தியாக பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துடலாம். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு கடையில் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம்னா குழந்தைங்களும் ஹெல்த்தியாக சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு நல்லபடியாக செஞ்சு கொடுத்தங்கிற ஒரு சந்தோஷமும் நமக்கு இருக்கும்.
இதை காற்று போகாத டப்பாவில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதம் வரைக்கும் இது வீணாக போகாமல் மொறு மொறுன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.